அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தை கிருத்திகை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரதம் இருக்கும் முறை, வழிபாடு செய்யும் முறை மிக சிறப்பாக உங்களுக்காக இந்த ஆடியோவில் தொகுத்து வழங்க உள்ளேன். முருக பக்தர்கள் அனைவரும் இந்த ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, நீங்களும் இந்த ஆடியோ முழுமையாக கேட்டு உங்க நாட்டில் நான் சொல்ற நேரப்படி, உங்க நாட்டு நேரப்படி, நான் இங்க இந்த ஆடியோல சொல்லக்கூடிய நேரத்தை கணக்கிட்டு உங்க நாட்டு நேரப்படி இந்த பூஜையை சிறப்பாக பண்ணுங்க. ரொம்ப நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய அருமையான ஒரு நாள் தை கிருத்திகை. இந்த தை கிருத்திகை வழிபாடு தெரிஞ்சு கொள்வதற்கு முன்பாக இரண்டு அற்புதமான தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். முதல் தகவல், உங்க குடும்பத்துல முன்னோர்கள் சாபம், பித்ரு தோஷம் இந்த மாதிரி தொந்தரவு இருந்தா தை அமாவாசை தவறு விட்டு விடாதீர்கள். நமது அறக்கட்டளை சார்பாக அதர்வன ஆத்மசாந்தி பூஜை நடைபெற உள்ளது. நேரடி அனுமதி கிடையாது. பதிவு செய்ய விரும்புறவங்க பதிவு செஞ்சுக்கலாம். இறந்த முன்னோர்கள், அது இயற்கை மரணமாக இருந்தாலும் சரி, துர்மரணமாக இருந்தாலும் சரி, வியாதியால் மரணத்தாலும் சரி, அந்த ஆத்மாக்களை சாந்தி செய்யக்கூடிய அதர்வன வேத பூஜை பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல உங்கள் பிள்ளைகள் தேர்வுகள்ல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துல நல்ல மதிப்பெண் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கல்வி வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் தொடங்க இருக்கின்றது. வாட்ஸ்அப் மூலமாக பதினோரு நாட்கள் இந்த பயிற்சி நடக்கும். விளக்கம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். தை கிருத்திகை முருகப்பெருமானை நோக்கி விரதம் இருந்து வழிபாடு செய்ய அற்புதமான ஒரு நாள். ஒவ்வொரு மாதத்திலையும் கிருத்திகை நட்சத்திரம் வரதான் செய்து வருஷத்துல மூணு கிருத்திகை ரொம்ப விசேஷமா நாம வழிபாடு செய்வோம். முதல்ல கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய கிருத்திகைய பெரிய கிருத்திகை அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்வோம். ஆடி மாசத்துல வரக்கூடிய கிருத்திகைய, கார்த்திகை நட்சத்திரத்தை ஆடி கிருத்திகை அப்படின்னு சிறப்பா வழிபாடு பண்ணுவோம். தை மாசத்துல வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தை தை கிருத்திகை அப்படின்னு வழிபாடு செய்வோம். ஒரே வரியில இந்த தை கிருத்திகை பத்தின ஒரு சிறப்பை சொல்லிடலாம். என்னன்னா, தேவர்களும் முனிவர்களும் ரிஷிமார்களும் முருகப்பெருமானை வணங்கி வரம் பெற்ற அற்புதமான ஒரு நாள் இந்த தை கிருத்திகை. கார்த்திகை பெண்களை வணங்கும் விதமாகவும் முருகப்பெருமானை வணங்கும் விதமாகவும் அற்புதமான ஆறு தீப வழிபாடுகளை தான் இப்ப நான் சொல்ல போறேன். இந்த வழிபாட விரதம் இருந்து செய்தால் அதி உத்தமம். இல்ல சுவாமி, விரதம் என்னால் இருக்க முடியாது, வழிபாடு மட்டும் நான் பண்றேன் அப்படின்னாலும் பண்ணலாம். விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா பத்தொன்பது ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை ஐந்து வெள்ளிக்கிழமை இரவே விரதத்தை தொடங்கிடணும். இந்த வருடம் இருபதாம் தேதி ஜனவரி இருபதாம் தேதி தான் உங்களுக்கு தை கிருத்திகை நாளா வருது. கிருத்திகை விரதத்தை எப்பொழுதுமே முந்தைய நாள் இரவே தொடங்கிடணும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி நீங்க இரவு உணவை தவிர்த்து விட்டு இரவுல இருந்து நீங்க விரதத்தை தொடங்கி இருபதாம் தேதி முழுவதும் விரதமாக இருந்து பூஜை செய்து விரதத்தை முடிக்கணும் மாலை நேரத்துல. இதுதான் சரியான முறை. இந்த விரதம் இருக்கிறது உங்களுடைய உடல் சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்க முடிவு பண்ணிக்கோங்க அன்பு சொந்தங்களே. நம்ம ஒவ்வொரு பூஜையின் போதும் விரதத்தின் போதும் நம்ம இந்த வார்த்தையை தவறாம சொல்றோம். ஏன்னா இன்றைய காலகட்டத்துல ரத்த அழுத்தத்துக்கு மாத்திரைகள் எடுத்துக்கிறவங்க, சர்க்கரை நோய்க்கு மாத்திரை எடுத்துக்கிறவங்க, அல்லது வேற ஏதாவது நோய்க்கு மாத்திரை எடுத்துக்கிறவங்க உடலை நலத்தை கருத்தில் கொண்டு விரதத்தை மேற்கொள்ளுங்கள் அப்படின்னு நம்ம அறிவுறுத்துறோம். ஏன்னா உடல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உடலை வருத்தி கொண்டு எந்த இறை வழிபாடும் அன்பு கூர்ந்து பண்ணாதீங்க. உங்களால விரதம் இருக்க முடியும் அப்படின்னா விரதத்தோட நீங்க இந்த வழிபாடு செய்யுங்க. இல்லையா வழிபாடு மட்டும் செய்யுங்க போதும், நிச்சயமா முருகனுடைய அருள் கிடைக்கும். யார் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்? கண்டிப்பா யார் விரதம் இருந்து வழிபாடு செய்யணுங்கிறதுக்கு சில நியதிகளை நம்ம முன்னோர்கள் கொடுத்திருக்காங்க. குழந்தை வரம் வேண்டும் நினைக்கிற தம்பதிகள் இந்த தை கிருத்திகை விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்கள். நல்ல பதவிகள் கிடைக்கணும், நல்ல படிப்பறிவு இருக்கணும், நல்ல மதிப்பெண் எடுக்கணும் குழந்தைகள் அப்படின்னா அவங்க இந்த விரதம் இருக்கலாம். அவங்களுக்காக பெற்றோர்களும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். கிரக தோஷங்கள் நீங்கி ஆனந்தமாய் வாழணும். குறிப்பா சனி தோஷம், செவ்வாய் தோஷம். இந்த செவ்வாய் கிரகத்தால் வரக்கூடிய எல்லா விதமான தோஷங்களும் சனி கிரகத்தால் வரக்கூடிய எல்லா விதமான தோஷங்களும் நீங்கி ஆனந்தமாய் வாழணும்னா இந்த விரதம் இருக்கலாம். திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கு, திருமண வரமே கை கூட மாட்டேங்குது, திருமண தடையா இருக்கு அப்படின்னா இந்த விரதத்தை இருக்கணும். நோய் நீங்கி ஆரோக்கியமா வாழணும். அதே மாதிரி சொந்த வீடு இல்லாம கஷ்டமா இருக்கு சாமி அப்படிங்கிற துன்பத்துல இருக்கவங்க விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. இப்போ யார் விரதம் இருக்கணுங்கிறது தெளிவா சொல்லிட்டேன். திட உணவுகளை தவிர்த்து திரவ உணவுகள் எடுத்துட்டு விரதம் இருங்க. திரவ உணவுகள் அப்படின்னா இளநீர், பழச்சாறுகள், தேநீர், பால், இந்த மாதிரி திரவ உணவுகளை நீங்க எடுத்துக்கோங்க. திட உணவுகளை தவிர்த்துட்டு இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருங்கன்னு நான் சொல்லல. அதனால உடல்நிலையை பார்த்துக்கோங்க, சரிங்களா? விரதம் இருக்கிறவங்க பத்தொன்பதாம் தேதி இரவு உணவை தவிர்த்துட்டு விரதம் தொடங்கிருங்க. விரதம் இல்லாதவங்க பூஜை பண்ற நான் சொல்ற நேரத்துல பூஜை பண்ணிருங்க. இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து அனைவரும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் கிழக்கு திசை பார்த்து ஒரு நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுடைய கந்தசஷ்டி கவசத்தை ஒரு முறை கண்டிப்பா கேளுங்க. நீங்க விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லைனாலும் சரி, தை கிருத்திகை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல கந்தசஷ்டி கவசத்தை ஒரு முறை கேட்கறது அவ்வளவு நல்லது. நான் பூஜை செய்ய சில நேரங்களை குறிச்சு தரேன். அந்த நேரத்துல நீங்க எந்த நேரம் உங்களுக்கு சௌகரியமா இருக்குமோ அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து பூஜை செஞ்சுக்கோங்க. அன்று இருபது ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை ஆறு சனிக்கிழமை காலை ஏழு முப்பதுல இருந்து எட்டு முப்பதுக்குள்ள பூஜை பண்ணலாம். அல்லது காலை பத்து முப்பதுல இருந்து பதினொன்று முப்பதுக்குள்ள பூஜை பண்ணலாம். அல்லது மாலை ஐந்து முப்பதுல இருந்து இரவு ஒன்பது முப்பதுக்குள்ள பூஜை பண்ணலாம். முடிந்த அளவுக்கு மாலை பூஜை செய்ய முயற்சி பண்ணுங்க. முடியாத சூழல் இருக்கவங்க மட்டும் காலை நேரத்துல பூஜை பண்ணுங்க. அன்று காலையில ஐந்து முப்பத்தி ஆறுக்கு மேலதான் கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அதனாலதான் ஏழு முப்பதுல இருந்து எட்டு முப்பது அப்படின்னு நேரம் குறிச்சு கொடுத்திருக்கேன். சரிங்களா? இந்த நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சௌகரியமா இருக்குமோ அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து பண்ணுங்க. வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்க நாட்டு நேரப்படி இந்த பூஜையை பண்ணுங்க. இந்த தை கிருத்திகை பூஜை, இந்த பூஜை பண்றது ஆறு எண்ணிக்கையில கிருத்திகை பெண்களை நினைத்து நாம் பூஜை செய்ய வேண்டும். உங்க வீட்டுல முருகப்பெருமானுடைய வேல் மற்றும் சிலை இருந்தா அதற்கு பால் அல்லது பன்னீர் அபிஷேகம் செய்ய வேண்டும். வேல் அல்லது சிலை, இது ரெண்டுமே இருந்தா இரண்டுக்குமே பால் அல்லது பன்னீர் அபிஷேகம் செய்து தூபதீபம் காட்டி சுவாமி அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. சரியா? ஆறு விதமான தீபங்கள் ஏற்றி இந்த பூஜையை செய்ய வேண்டும். உங்க வீட்டு பூஜையில சுவாமி படத்துக்கு முன்பாக வாழை இலை விரித்து அந்த வாழை இலைக்கு முன்பாக அறுகோணம் வரைந்து ஆறு தீபங்கள் அந்த அறுகோணத்துல ஏற்றலாம். அல்லது ஒரே நேர்கோட்டுல கிழக்கு திசை பார்த்து ஆறு விளக்கு, இந்த ஆறு விளக்குல ஒரு விளக்குல மட்டும் நெய் தீபம், மற்ற ஐந்து விளக்குல நல்லெண்ணெய். ஒரு விளக்கு மட்டும் நெய் தீபமா இருக்கட்டும், மற்றதெல்லாம் நல்லெண்ணெயாக இருந்தால் போதுமானது. இப்படி ஆறு தீபம். சரி, இப்ப நெய்வேத்தியம் ஆறு விதமான நெய்வேத்தியம் வைங்க. அது என்ன வச்சாலும் சரிங்க. பால் வைங்க, பால் சாதம் வைங்க, புளி சாதம் வைங்க, எலுமிச்சை சாதம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், தயிர் சாதம் வைக்கலாம், தேங்காய் சாதம் வைக்கலாம், வெண்பொங்கல் வைக்கலாம், தேன் வைக்கலாம், இளநீர் வைக்கலாம். எது வச்சாலும் சரி, மொத்தத்துல ஆறு விதமான நெய்வேத்தியம் அந்த இலையில இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு தயிர் சாதமோ அல்லது புளி சாதமோ சர்க்கரை பொங்கலோ, ஒரு இனிப்பு ஒரு காரம் அந்த மாதிரி வச்சுட்டு மீதிக்கு நீங்க இளநீர், ஒரு டம்ளர்ல பால், கொஞ்சம் தேன் அந்த மாதிரி வச்சாலும் சரி, அல்லது திரை மாவு அல்லது எள்ளுருண்டை அல்லது அவல் பொரி கடலை, இப்படி மொத்தத்துல ஆறு விதமான நெய்வேத்தியம் வைக்கணும். சரிங்களா? அடுத்தது ஆறு விதமான பூக்களை தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஆறு விதமான மலர்கள், அது எந்த மலர் கிடைச்சாலும் சரி, ஆறு விதமான வாசனை மலர்களை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அடுத்தது ஆறு விதமான பழங்கள் வைக்கணும். சிறப்பே இந்த ஆறு விதமா வைக்கிறது தான். ஆறு விதமான பழங்கள், ஆறு விதமான நெய்வேத்தியங்கள், ஆறு விதமான மலர்கள், ஆறு தீபங்கள் ஏற்றி இந்த வழிபாடு செய்யணும். மந்திரமும் ஆறு மந்திரங்கள் சொல்லணும். முதல் மந்திரம் ஓம் சரவணபவ போற்றிவோம் அப்படின்னு ஆறு முறை முதல்ல சொல்லணும். அதன் பிறகு ஓம் சக்தி வேலவா சரவணா போற்றிவோம் அப்படின்னு ஆறு முறை சொல்லணும். அடுத்தது ஓம் சண்முகா போற்றிவோம் ஆறு முறை சொல்லுங்க. அடுத்த மந்திரம் ஓம் ஓங்கார சொரூபனே போற்றிவோம் அப்படின்னு ஆறு முறை சொல்லுங்க. அடுத்தது ஓம் தண்டாயுத பாணியே போற்றிவோம் அப்படின்னு ஆறு முறை சொல்லுங்க. அடுத்ததா ஓம் செந்திலாண்டவனே போற்றிவோம் அப்படின்னு ஆறு முறை சொல்லுங்க. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ரொம்ப சுருக்கமா இன்னொரு முறை அப்படியே சொல்றேன் பாருங்க.
முருகப்பெருமானுடைய வேல் சிலை இருந்தா அதற்கு பாலபிஷேகம் செய்யணும். எந்த நேரத்துல பூஜை பண்ண சொல்லியிருக்கணும் அந்த நேரத்துல பூஜை பண்ணுங்க. விரதம் இருந்து பூஜை பண்றவங்க முந்தைய நாள விரதத்தை தொடங்கி அடுத்த நாள் தை கிருத்திகை அன்னைக்கு பூஜையை முடிச்சுட்டு விரதத்தை முடிச்சுக்கோங்க. இல்ல பூஜை மட்டும் பண்றேன் அப்படின்னாலும் பூஜை மட்டும் பண்ணலாம். வாழை இலை விரித்து அந்த வாழை இலையில ஆறு விதமான பிரசாதங்கள் வைங்க. ஆறு விதமான மலர்களை பூஜைக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அர்ச்சனைக்கு ஆறு விதமான பழங்கள், ஒவ்வொரு பழமும் ஒவ்வொன்று வச்சா கூட போதும், வச்சுக்கோங்க. ஆறு தீபங்கள், அதுல ஐந்து நல்லெண்ணெய் தீபம், ஒரு நெய் தீபம். முதல் மந்திரத்தை சொல்லும் போது இந்த ஆறு விதமான மலர்களை ஒரு மலரை எடுத்து சுவாமிக்கு வாழை இலைக்கு முன்பாக அர்ச்சனை செஞ்சுட்டு ஆறு முறை சொல்லுங்க. இரண்டாவது மலர் எடுத்து இரண்டாவது மந்திரத்தை சொல்லுங்க. மூன்றாவது மலர் எடுத்து மூன்றாவது மந்திரம், நான்காவது மலர் எடுத்து நான்காவது மந்திரம். சாமி எங்களுக்கு ஆறு மலர்கள் கிடைக்கல சாமி அப்படின்னா பரவாயில்ல, கிடைக்கிற மலர்களை முடிந்த அளவுக்கு சிறப்பா பண்ணணும்னா ஆறு மலர்களை தேர்ந்தெடுங்க. இல்லையா கிடைக்கிற மலரை வைத்து நீங்க பூஜை பண்ணுங்க. மொத்தத்துல இந்த ஆறு மந்திரத்தை சொல்லி ஆறு நெய்வேத்தியத்தை வச்சு நீங்க இந்த பூஜையை பண்ணுங்க. முருகப்பெருமான் எழுந்தருளி உங்கள் குடும்பத்தை ஆசீர்வாதம் செய்வார். இவ்வாறு பூஜை நல்லபடியா செஞ்சு முடிச்சுட்டு தூப தீபம் காட்டிட்டு அந்த பிரசாதத்தை உங்க வீட்டின் அருகில் இருக்கும் யாருக்காச்சும் கொடுத்துட்டு அதன் பிறகு நீங்க சாப்பிட்டுக்கோங்க. அந்த அன்னைக்கு அன்னதானம் குறைந்தபட்சம் ஒரு ஆறு பேருக்கு பண்ணுங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். நமது ஆனந்தோலி அன்ன சேவா குழுவின் நோக்கம், வேலை ஒவ்வொரு நாளும் அன்னதானம் செய்யறது தான். உங்களால முடிஞ்சா நீங்க அன்னதானம் பண்ணுங்க, இல்லையா எங்களது அன்ன சேவாவில பங்கெடுத்துக்கோங்க. தை கிருத்திகை அன்னைக்கு நாங்க சிறப்பா அன்னதானம் பண்ணுவோம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் மற்றும் Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. உங்கள் குடும்பம் சார்பாக தை கிருத்திகை அன்னதானத்திற்கு ஏதேனும் பங்களிப்பு செலுத்திவிட்டு வாட்ஸ்அப்ல எனக்கு தகவல் தாருங்கள். அனைவரும் தை கிருத்திகை சிறப்பாக எளிமையாக இந்த பூஜையை செய்து பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இது போன்ற ஆன்மீக தகவல்கள், வழிபாடுகள் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோட சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.